ஆரம்ப கால மக்களுக்கெல்லாம் தாய் தந்தையர்கள் இஸ்லாத்தை தழுவாத நிலை, பிள்ளைகள் இஸ்லாத்தை தழுவிய நிலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. அஸ்மா அவர்களுக்கு காலத்து கதிமத்து அலைய உம்மி வஹிய முஸ்ரிகத்துன், இணை வைத்த நிலையில் அந்த தாய் அந்த மகளை சந்திக்க வருகிறாள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அம்மா அவர்கள் ஃபத்வா கேட்கிறார்கள். ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலோடு இருக்கும்போது எனது தாய் வந்தாள். ஃபஸ்தஃப்தைது, நான் ஃபத்வா கேட்டேன், விளக்கம் கேட்டேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். குல்து இன்னா உம்மி கதிமத், யா ரசூலல்லாஹ், இதோ என்னுடைய தாய் என்னிடத்திலே வந்திருக்கிறாள். வஹிய ராயிபத்துன் அஃபாசிலு, நான் நல்ல முறையில் என்னுடைய தாயிடத்தில் நடக்கலாமா? என்னுடைய தாய் இஸ்லாத்தை தழுவவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால நாம், ஆம், உன்னுடைய தாயிடத்தில் உலக விஷயத்தில் நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது நபிமொழியாக நம்மால் பார்க்க முடிகிறது. முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். வ இன் ஜாஹதாக அலா அன் துஸ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன், உங்களுக்கு அறிவில்லாத விஷயத்தில் இணை வைக்க எனக்கு தூண்டுகிற விஷயத்தில் தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்படாதீர்கள். ஃபலா துதீஹுமா வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃப், உலக விஷயத்தில் அவர்களுக்கு கட்டுப்படுங்கள், அழக அழகிய முறையில் தோழமை கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது நபிமொழியை நீங்கள் பார்த்தால் பெற்றோர்களை மட்டும் மதிக்க சொல்லவில்லை இஸ்லாம். என்னுடைய தந்தைக்கு யாரெல்லாம் நெருக்கமானவர்களோ, என்னுடைய தந்தை யார் மீது அன்பு பாராட்டி இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ அவர்களோடு அன்பு பாராட்டி சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம். தந்தையினுடைய நண்பர்கள், தாயினுடைய சிநேகிதிகள், பெரியம்மா சிறியம்மா, ஒரே தாயினுடைய வயிற்றில் பிறந்தவர்கள், எல்லோரையும் நேசித்து அன்பு பாராட்டி நடப்பதுதான் நன்மையில் சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.